அரிசிகளின் ராஜாவான கருப்பு கவுனி அரிசி மார்க்கெட்ல இருநூறு ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு. நம்ம வைஷு ஆர்கானிக்ஸ்ல வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ரசாயனமே கலக்காத இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எங்க வாங்கலாம் தெரியுங்கன்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். நம்ம கும்பகோணம் வைஷு ஆர்கானிக்ஸ்ல முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய அரிசி வகைகள், எட்டுக்கும் மேற்பட்ட சிறுதானியங்களை சொந்தமா விளைவிச்சு நேரடி விற்பனைக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பது ஏக்கருக்கு மேல பதினஞ்சு வருஷங்களா பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்காங்க. பாரம்பரிய அரிசி வகைகளான தூய மல்லி, கைக்குத்தல், சிவன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, மூங்கில் அரிசி, ரத்தசாலி, ஆத்தூர் கிச்சடி சம்பா, பூங்கார், வாசனை சீரக சம்பா, இது மாதிரியான பாரம்பரிய அரிசி வகைகள் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட எல்லா அரிசி வகைகளுமே இருக்கு. இந்த அரிசி வகைகள் எல்லாத்தையுமே பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி எப்படி வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். சிறுதானிய வகைகளான திணை, சாமை, குதிரைவாலி இது மாதிரி எட்டுக்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள் இது எல்லாத்தையுமே மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். மினிமம் அஞ்சு கிலோல இருந்து ஆர்டர் பண்ணலாம். தமிழ்நாடு, பெங்களூர்ல நீங்க எங்க இருந்தாலும் ஒரே நாள்ல டோர் டெலிவரி ஃபெசிலிட்டி இருக்கு. இது எல்லாத்தையுமே சொந்தமா விளைவிக்கிறதுனால மார்க்கெட்டை விட கம்மியான பிரைஸ்ல வாங்கிக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்க வாங்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. நீங்க பாத்தீங்கனாலே தெரியும் ஏகப்பட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு. மினிமம் அஞ்சு கிலோல இருந்து எத்தனை டன் வேணுமோ நீங்க பெஸ்டான பிரைஸ்ல வாங்கிக்கலாம். அரிசி வகைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா குடோன்ல ஒன் இயர் வரைக்குமே ஸ்டாக் வச்சு சேலுக்கு வர்றதுனால குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும்.